யூடியூபர் இர்ஃபான் மீது மத ரீதியான கருத்துக்களை எழுப்பி வந்த நெட்டிசன்களுக்கு ரொம்ப காட்டமா பதில் சொல்லியிருக்காரு யூடியூபர் இர்ஃபான். என்ன நடந்தது அப்படின்னு இந்த வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திரை நட்சத்திரங்களுக்கு இணையா இப்பெல்லாம் யூடியூபர்களும் ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில ஃபுட் ரிவ்யூ பண்ணி ரொம்பவே பிரபலமானவர் தான் யூடியூபர் இர்ஃபான். இவருக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. 2018ஆம் ஆண்டு முதல் யூடியூபரா இருந்து வரும் இர்ஃபானுக்கு மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்களோட தேவைகளை விருப்பங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வெரைட்டியான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவாரு. பல வகையான உணவுகள் குறித்து அவர் வெளியிடும் வீடியோக்கள் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. மேலும் அவர் யதார்த்தமா பேசிக்கிட்டே வீடியோ போடுறது ரசிக்கும்படியா இருக்கிறத எல்லாருமே விரும்புவாங்க. இந்திய அளவுல மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள்ல இருக்கும் பிரபலமான ஹோட்டல்களுக்கு போய் அங்க இருக்கும் ஸ்பெஷல் உணவுகளை பத்தி வீடியோ எடுப்பது நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கு. மத ரீதியா பல பிரச்சனைகளை சந்திச்சப்போ கூட மனம் தளராம தனக்கு எது சரின்னு பட்டதோ அந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு இர்ஃபான். இப்போ cook with Comali season 5ல கூட களமிறங்க போறாரு. சோ அதுல ஒரு குக்கா கலக்க போறாரு. இது வரைக்கும் அவரு ஹோட்டல் போய் நிறைய ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருந்தாலும் இனிமே இந்த ஒரு ஷோல அவர் சமைக்கிற ஒரு உணவுக்கு வந்து நிறைய கருத்துக்கள் வரப்போகுது ஜட்ஜ் கிட்ட இருந்து. இப்ப ரீசெண்டா இர்ஃபான் வந்து பிஸ்மில்லா பிரியாணி கடைக்கு போய் ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அந்த ஒரு வீடியோல ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, 99% இர்ஃபான் ப்ரொமோட் பண்ற கடையெல்லாம் முஸ்லீம் கடை தான், 1% மட்டும்தான் இந்துக்களோட கடையை வந்து ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு கமெண்ட்க்கு ரொம்பவே கடுப்பா இருக்காரு இர்ஃபான். அதுக்கு சூப்பரா ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு. அது எப்படிடா ஏ ரிலீஜியன்ல கடை பேர் இருந்தா மட்டும் அங்க வந்து நொட்டுற, நேத்து பண்ண நீனாஸ் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பண்ண A to B, கடைசியா மாப்பிள்ளை ரெஸ்டாரண்ட், பலோமர் டிஃபன் சாஸ்திரா, இந்த மாதிரி எல்லாம் இந்த கடைக்கெல்லாம் நான் போய் ரிவ்யூ கொடுத்துட்டு தான் இருக்கேன், அங்கெல்லாம் வந்து புழுத்த மாட்டேங்கிற. பிரச்சனை என்கிட்ட இல்லடா பரதேசி, எல்லாத்துலயும் ரிலீஜியன் ஹேட்டர் திணிக்கிற உன்கிட்ட தான் இருக்கு பிரச்சனை, செங்கல் சைக்கோ அப்படின்னு பயங்கரமா திட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை இன்ஸ்டால வந்து ஷேர் பண்ணி இப்பெல்லாம் நிறைய விஷ கிருமிகள் வந்து இருக்காங்க, அவங்க வெறுப்பை பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமா இதையுமே ஷேர் பண்ணிருக்காரு. இதுக்கு நிறைய பேர் ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.